ஏன்னா மணல் கொள்ளை இது வந்து துரைமுருகனுடைய மகன் அவர். அதனால் வெறும் இது கதிரானந்தோட பணம்னு நீங்கள் பார்க்க முடியாது, துரைமுருகனுடைய பணம் என்று தான் பார்க்கப்படும். ஏன்னா ஒரு எம்பியாக இருக்கிறார் அவர். அவங்க அப்பா நீர்வளத்துறைக்கு மந்திரினா இது அப்பாவுக்கு சேர வேண்டிய பணமா பிள்ளைக்கு சேர வேண்டிய பணமான்னு தெரியுது. அப்பாவால் பிள்ளைக்கு வந்துதா இல்லை புள்ள தானே உழைச்சி சம்பாரிச்சாரான்ற கேள்வி வருது. 13 கோடி ரூபாய் ஒருத்தன் வீட்டில் வச்சுருக்கான்னா என்ன நெஞ்ச அழுத்தம் இருக்கும்? எந்த நேரமும் ED வரும்னு தெரியும். காலேஜில் வச்சுருக்காருன்னா அப்போ எவ்வளோ நெஞ்ச அழுத்தம் இருக்கும்? அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னா, விஞ்ஞான ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு, இஸ்ரோ செயற்கைக்கோள் மூலமும் ஐஐடி விஞ்ஞானிகள் மூலமும் தமிழ்நாடு முழுவதும் இருக்க மணல் படுகைகளில் எடுக்கப்பட்ட ஆய்வு, ப்ளஸ் அதை உபயோகப்படுத்தப்பட்ட பொக்லைன் எந்திரங்கள், அதோட ஒர்க்கிங் ஹவர்ஸ், இந்த 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் கவர்மெண்ட் வந்த பிறகு இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சு பார்க்கும்போது அப்போ அது கவலை இல்லை. அதாவது எந்த நேரமும் வரும் தான் வீட்டுக்கு ஈடின்றது தெரியும் அவருக்கு, நம்மளோட நல்லா தெரியும் கதிரானந்துக்கும் துரைமுருகனும். அப்போ அது படா பார்த்துக்கலாம் சல்தா ஹே. அப்போ எவ்வளோ ஆணவம், எவ்வளோ கொழுப்பு இருக்கும். இதே எடப்பாடி பீரியடில் ஒரு மந்திரியை பிடிச்சிருந்தா அவனுக்கு எவ்வளோ குதிச்சிருப்பானுங்க. ஏங்க மீடியா பேசவே மாட்டேங்குது? எதிர்கட்சிகளும் பேச மாட்டேன்றான். ஏன்னா அதிமுக முதல்ல 1000 அழுக்கு இருக்குது, பிஜேபி ஏக இந்தியாவை சுரண்டி கொழுத்துட்டு இருக்கான். பெரியாரை பற்றி ஃபார் அண்ட் அகேன்ஸ்டாக பேசுகிறது திமுக லாபமாக இருக்குது. சீமானும் சீமானுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய லாபம். ஏன்னா திமுக அரசாங்கத்தோட கொள்ளை, மக்கள் விரோத அரசோட தவறுகள், பிழைகள், இதுலேருந்து விவாதம் திசை திருப்பதில்லை.
908 கோடி அபராதம் போட்டது ஜெகத்துக்கு ED
போட்டது ஜகத்துக்கு ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் ED போட்டுருவோம். அப்போ எத்தகைய ஊழல் பெருச்சாளிகள் திமுகவில் நிரம்பி வழிகிறார்கள்.
908 கோடி.
ஃபுட்போர்டில் தொங்கிட்டு இருக்கான் எல்லாம். செந்தில் பாலாஜிக்கு பொங்கி எழுந்த திமுக, ஜெகத் ரட்சகனுக்கு வெளிப்படையாக அறிக்கை விட்டு ஆதரவு தெரிவித்த திமுக ஏன் துரைமுருகன் விஷயத்தில் அமைதியாக இருக்கு? பார்க்கணும், 2-3 நாளில் ஏதாவது பேசுகிறாங்களான்னு.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நன்றாக.
2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தற்போது வேலூர் மக்களவை தொகுதி உறுப்பினராக இருக்கக்கூடிய kathir ananth அவர்களுடைய வீடு மற்றும் தொடர்புடைய அலுவலகங்களில் ED raid, ID ரைடுலாம் நடந்துச்சு. அப்போ 11 கோடி ரூபாய் வந்து பண பறிமுதல் வந்து செஞ்சிருந்தாங்க. இது வாக்காளர்களுக்காக கொடுக்கப்பட இருந்த பணம் அப்படின்னு சொல்லி அப்போ தகவல்லாம் வெளியே வந்துச்சு. அது தொடர்பான விசாரணைக்கு வந்து நேற்று EDயில வந்து ஆஜராயிருக்கிறாரு விசாரணைக்காக. கிட்டத்தட்ட 10 மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு. இதோடைய முழு பின்னணி என்ன சார்?
ஆம், அது 2019 வழக்கு என்று சொல்லப்பட்டாலும் இந்த 6 ஆண்டு காலத்தில் அவர் அடித்த கொள்ளை அந்த பணம் எவ்வளவு என்பதும் விசாரிக்கப்படுகிறது. ஏன்னா இந்த முறை அவருடைய வீட்டில் 10 நாளைக்கு முன்பு ரெய்டு பண்ணப்போ எவ்வளோ கைப்பற்றப்பட்டது என்பது நேற்று முன்தினம் அமலாக்கத்துறை அறிக்கையில் வந்தது. அவருடைய கல்லூரியிலேருந்து 13 கோடி ரூபாய், அவருடைய வீட்டிலேருந்து கிட்ட 13 கோடி ப்ளஸ் 13+ crores ரொக்க பணம், அவருடைய வீட்டிலேருந்து 75 லட்சம் ரூபாய், இதெல்லாம் கைப்பற்றியதாக அமலாக்கத்துறை அறிக்கை கொடுத்துருக்கு. இப்போ 2019 சேர்த்து வச்ச பணத்தை இப்போ வச்சிருக்க மாட்டார். இது இந்த 6 வருஷத்தில் சம்பாதிச்சது. அதான் ஒரு 2 டேர்ம் எம்பி, 19ல் ஒரு தடவை, 24ல் ஒரு தடவை.
ரெண்டாவது முறை எம்பியாக இருக்கார். 21ல் திமுக ஆட்சி வந்துடுச்சு. அப்போ ஆட்சி வந்த பிறகு இவர் எம்பியாக இருக்கிறதுனால இவர் சம்பாதிச்சது கணக்கில் தான் அது வரும். ஆகவே அவரிடம் 10 மணி நேரம் விசாரணை நடந்திருக்குது. மறுபடியும் விசாரணை அழைப்பார்களான்னு கேட்டபோது எனக்கு தெரியாதுன்னு நேற்று சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் கைது செய்யப்படுவார் என்றெல்லாம் வதந்திகள் வந்தன. ஆனால் அந்த மாதிரி எதுவும் இதுவரை நடக்கலை. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. அவர் மிகப்பெரிய அளவில் பணம் வைத்திருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஏன்னா மணல் கொள்ளை இது வந்து துரைமுருகனுடைய மகன் அவர். அதனால் வெறும் இது கதிரானந்தோட பணம்னு நீங்கள் பார்க்க முடியாது, துரைமுருகனுடைய பணம் என்று தான் பார்க்கப்படும். ஏன்னா ஒரு எம்பியாக இருக்கிறார் அவர். அவங்க அப்பா நீர்வளத்துறைக்கு மந்திரினா இது அப்பாவுக்கு சேர வேண்டிய பணமா பிள்ளைக்கு சேர வேண்டிய பணமான்னு தெரியுது. அப்பாவால் பிள்ளைக்கு வந்துதா இல்லை புள்ள தானே உழைச்சி சம்பாரிச்சாரான்ற கேள்வி வருது. 13 கோடி ரூபாய் ஒருத்தன் வீட்டில் வச்சுருக்கான்னா என்ன நெஞ்ச அழுத்தம் இருக்கும்? எந்த நேரமும் ED வரும்னு தெரியும். காலேஜில் வச்சுருக்காருன்னா அப்போ எவ்வளோ நெஞ்ச அழுத்தம் இருக்கும்? தமிழ்நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிறது துரைமுருகன், அவருடைய மகன் கதிரானந்த் போன்றவருடைய கும்பல். இது 19ல் நடந்த கேஸோட தொடர்ச்சின்னு மட்டும் பார்க்கக்கூடாது. அதுக்கு பிறகு 21ல் ஆட்சிக்கு வந்த பிறகு துரைமுருகனுடைய இலாக்காவில் மணல் எவ்வளோ தூரம் அள்ளப்பட்டதுன்னு அமலாக்கத்துறை அறிக்கைகளை கொடுத்தது. கிட்டத்தட்ட 4800 கோடி ரூபாய்க்கு மேலே அறிவிக்கப்பட்டதோட மணல் அதிகமாக அள்ளியிருக்காங்க. ஆனால் கணக்கில் வச்சது 30 கோடி தான் வச்சுருக்காங்க. அப்போ மற்றது எங்கே விற்றாங்க? ரொம்ப பெரிய கேஸ் அது. அமலாக்கத்துறை என்ன சொல்லுதுன்னா, விஞ்ஞான ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு, இஸ்ரோ செயற்கைக்கோள் மூலமும் ஐஐடி விஞ்ஞானிகள் மூலமும் தமிழ்நாடு முழுவதும் இருக்க மணல் படுகைகளில் எடுக்கப்பட்ட ஆய்வு, ப்ளஸ் அதை உபயோகப்படுத்தப்பட்ட பொக்லைன் எந்திரங்கள், அதோட ஒர்க்கிங் ஹவர்ஸ், இந்த 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் கவர்மெண்ட் வந்த பிறகு இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சு பார்க்கும்போது சேட்டலைட் மூலமாக எடுத்த படங்களில் 4700 4800 கோடிக்கு மணல் அள்ளப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இவங்க கணக்கு வச்சது 30 கோடி தான். அப்போ கிட்டத்தட்ட வந்து 4600 கோடிக்கு மேலே வந்து பெருமானம் உள்ள மணல் கருப்பு சந்தையில் விற்கப்பட்டிருக்கு. அதனால தான் நீங்கள் அந்த 5 மாவட்ட கலெக்டர்களுக்கு ED சம்மன் அனுப்பிச்சிது. தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போச்சு. ED சம்மன் கலெக்டர் அனுப்புனா கலெக்டர் போகணும் கேஸ் போட்டு. தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுக்கு கலெக்டர்களுக்காக போச்சு? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கலெக்டர்களுக்கு திமுக சாதகமாக தீர்ப்பு வந்தது. சுப்ரீம் கோர்ட்டில் அமலாக்கத்துறைக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அந்த கலெக்டர்ஸ் போய் பார்க்கணும், ED சம்மன் அனுப்பிச்சா போய் தான் தீரணும்னாங்க. போய் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு என்கொயரி போனாங்க.
என்கொயரி போகணும் போனாங்க.
அதுக்கு பிறகு அந்த வழக்கு எந்த கட்டத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. நான் இந்த பேக்ரவுண்டில் தான் 19ல் கைப்பற்றின அந்த பணம் இந்த பூஞ்சோலை சீனிவாசன்ற வீட்டில் பிடிச்சாங்க. எலெக்ஷனில் பணம் கொடுக்கறதுக்காக வச்சுருந்தாரு. அந்த தேர்தலே ரத்து செய்யப்பட்டது, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், ரத்து செஞ்சு 3 மாதம் கழிச்சு தான் திரும்ப நடத்துனாங்க.
கழிச்சு நடந்தது. அந்த கேஸில் இப்போ போகிறாங்கன்றது அது ஒரு சாக்கு அந்த கேஸுன்னு. ஆக்சுவலாக இப்போ இந்த 3 வருஷத்தில் 4 வருஷத்தில் திமுக கவர்மெண்ட் வந்த பிறகு கதிரானந்தோட அப்பா வசதியான இலாக்காவை கையில் வச்சுருக்கிறதாலையும் மணல் கொள்ளையில் 4700 800 கோடிக்கு காணாமல் போயிருக்குது, கொள்ளையடிச்சிருக்கானுங்கன்னு ED சொன்ன தகவலின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சீரியஸான ஒரு கேஸ். அவர் கைது செய்யப்படுவார் என்றெல்லாம் வதந்திகள் வந்தன. பட் அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் நடக்கலை.
கைது செஞ்சால் மட்டும் அமலாக்கத்துறை அப்படியே எதை சாதித்து கிழித்து விடும் என்று தெரியவில்லை. ஏன்னா கொள்ளையடிச்ச பணத்தை திரும்ப கொண்டு வர முடியுமான்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ kathir ananth விவகாரம் ஒரு சீரியஸான விவகாரம். திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்பான சாதனைகளில் ஒன்று kathir ananth சொந்தமான கல்லூரியிலேருந்து 13 கோடி ரூபாய்க்கு மேல் ரொக்கமும் அவருடைய வீட்டிலேருந்து 75 லட்சமும் எடுத்தது. மணல் கொள்ளையில் 4800 கோடி தமிழ்நாட்டில் கொள்ளை போயிருக்கு. 30 கோடி தான் கணக்கு வச்சுருக்கான், 4600 கோடிக்கு மேலே திருடி இருக்கானுங்கன்னா எங்கே போச்சு? ஆகவே திராவிட மாடல் ஆட்சியின் மிகச்சிறந்த சாதனைகளில், ஆகச்சிறந்த சாதனைகளில் ஒன்று kathir ananth raid, kathir ananth சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய தகவல்கள், துரைமுருகன் இலாக்கால 4000 கோடிக்கு மேல் நடந்த ஊழல், இவையெல்லாம் பேசப்பட வேண்டிய விஷயங்கள். ஆனால் நம்முடைய மீடியா அதையெல்லாம் விட்டுட்டு வேறு எதையோ சீமானு பெரியார்னு இந்த மாதிரியான விஷயங்களில் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறது.
இப்போ kathir ananth அவர்கள் வந்து EDயில் விசாரணையின் போது என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, பூஞ்சோலை சீனிவாசன் வந்து எனக்கு உறவினர் தான், எங்கள் கட்சியில தான் வந்து இருக்கிறாரு, கட்சிக்காரர் தான். பட் இருந்தாலும் அவர்கிட்ட இருந்த அந்த 11 கோடி பணத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதுல குறிப்பிட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. அப்படி பார்க்கும்போது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
இல்லை, அதுதான் அது வந்து எல்லா கல்லஞ்சக்காரர்களும் எல்லா ஊழல் பேர்வழிகளும் அப்படித்தான் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அது அவரை வந்து நேற்றே அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏற்கனவே பூஞ்சோலை சீனிவாசன்கிட்ட வாங்கின ஸ்டேட்மெண்ட்டை போட்டு காமிச்சு, ஆடியோ ப்ளஸ் எழுத்துப்பூர்வமாக வாங்கினதெல்லாம் போட்டு காமிச்சும் ED விசாரணை நடத்தியதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. இது எதுவுமே அதிகாரப்பூர்வமாக தகவல் கிடையாது,
இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா கொஞ்சம் கிடுக்குப்பிடி விசாரணை தான்.
கிடுக்குப்பிடி விசாரணை தான், சந்தேகம் இல்லை. ஆனால் என்னத்தை செஞ்சு ED கிழிக்க போகுதுன்றது தெரியல. இவ்வளோ நாள் அவரை விட்டு வச்சது ஏன்? 5 வருஷமாக கதிரானந்தை கைது செய்யாமல் ED என்ன செய்து கொண்டிருந்தது? இப்போ என்ன திடீர்னு பாஞ்சு பாஞ்சு புலிங்க வேஷம் கட்டி பிடிக்க போகுது அவர்? 5 வருஷம் எப்படி விட்டு வச்சுங்க நீங்கள்? 5-6 வருஷம் ஆக போகுது. இந்த மார்ச் மாதம் வந்து 6 வருஷம், கிட்டத்தட்ட 6 வருஷம். 6 வருஷமாக அவர் 11 கோடி ரூபாய்க்கு மேலே எடுத்தாங்க, நீ ஒன்றுமே பண்ணலை. இப்போ 13 கோடி எடுத்திருக்காங்க.
13.7 கோடி.
இப்போ எடுத்தது 13 கோடி. அப்போ இப்போ எடுத்தது எந்த கணக்கில் வரும்? அப்போ எடுக்கும்போது துரைமுருகன் மந்திரி கிடையாது, எடப்பாடி கவர்மெண்ட்டு. இப்போ எடுக்கும்போது அப்படிதான் அவங்க சொல்கிறாங்க.
இதுக்கு டாக்குமெண்ட் இல்லாத பணமாக இருக்கு,
டாக்குமெண்ட் இருந்தாலும் 13 கோடி ஒருத்தன் வீட்டில் எப்படிங்க வைப்பான்? 13 கோடி வீட்டில் வச்சுருக்காங்கன்னா அது சத்தியமாக கள்ள பணம், கருப்பு பணம், ஊரை கொள்ளையடிச்சு வாங்கின பணம்.
இல்லை பிஸ்னஸ் ரீதியாக ஏதோ அப்படி ஏதோ வாய்ப்பு இருக்கும்.
எந்த முட்டாளும் அப்படி பிஸ்னஸ் பண்ண மாட்டான். ஒரு இட்லி கடை வச்சுருக்கவன்லேருந்து மிகப்பெரிய ஹோண்டா தொழிற்சாலை வைத்திருக்கவன் உட்பட இந்தியாவில் 13 கோடி எவனா வீட்டில் வைப்பானா? அது சட்டப்படியும் தப்பு, முட்டாள் தான் அப்படி வைப்பான். ஏன்னா அது இவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் வச்சுன்னா நீ மாட்டிப்ப வீட்டில். நீ அழகாக பேங்க்கில் போட்டுட்டு கணக்கு காமிச்சிட்டு வரியை கட்டிட்டு போ, நிம்மதியாக இருக்கலாம். அப்போ அது கவலை இல்லை. அதாவது எந்த நேரமும் வரும் தான் வீட்டுக்கு ஈடின்றது தெரியும் அவருக்கு, நம்மளோட நல்லா தெரியும் கதிரானந்துக்கும் துரைமுருகனும். அப்போ அது படா பார்த்துக்கலாம் சல்தா ஹே. அப்போ எவ்வளோ ஆணவம், எவ்வளோ கொழுப்பு இருக்கும்.
இதே எடப்பாடி பீரியடில் ஒரு மந்திரியை பிடிச்சிருந்தா அவனுக்கு எவ்வளோ குதிச்சிருப்பானுங்க. ஏங்க மீடியா பேசவே மாட்டேங்குது? எதிர்கட்சிகளும் பேச மாட்டேன்றான். ஏன்னா அதிமுக முதல்ல 1000 அழுக்கு இருக்குது. பிஜேபி ஏக இந்தியாவை சுரண்டி கொழுத்துக்கிட்டு இருக்கான். மற்ற கட்சிகள்லாம் திமுகவோட தொங்கு சதையாக, நிலை வித்வான்களாக, கொத்தடிமைகளாக மாறிட்டாங்க. ரெண்டு இடதுசாரிகள், விசிகா, மதிமுக, காங்கிரஸ். காங்கிரஸ் நாடு பூரா திருடுறவன். வேறு யார் இருக்கா பேசுகிறதுக்கு? சீமான் பேசணும். அவர் பெரியார் பெரியார்னு அதில் சுற்றின்னு கிடக்கிறாரு அவர். இதெல்லாம் தானே இஷ்யூஸ். பெரியாரா இஷ்யூ இன்றைக்கி? பெரியார் செத்து 52 வருஷம் ஆகுது. அவர் அதையே சொல்லிட்டு போகிறாரு. அது ஒரு டிஸ்கஷன் தான், அது ஒரு அகடமிக் டிஸ்கஷன் தான். அதை தாண்டி அதில் ஒன்றும் பெருசாக இருக்க போதில்லை. பெரியாரை தூக்கி பிடிக்கணும், தூக்கி தான் பிடிக்க போகிறான். பெரியாரை ஏற்றுக்காம தான், பெரியாரை ஏற்றுக்காமல் காலை கீழே போட்டு மிதிக்க தான் போகிறான். ரெண்டும் நடக்க போகுது, யாரும் மாற போகிறதில்ல.
இல்ல, பெரியார் பிழையானவர், அதை வெளிப்படுத்த வேண்டியது எனது கடமைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு.
ஆனால் இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும். இது என்ன, இதுதானே பிரச்சனை, பெரியாரா பிரச்சனை. ஆக்சுவலி இப்போ இந்த மாதிரி இஷ்யூலேருந்து பேசாமல் பெரியாரை பற்றி ஃபார் அண்ட் அகேன்ஸ்டாக பேசுகிறது திமுக லாபமாக இருக்குது. சீமானும் சீமானுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய லாபம். ஏன்னா மக்கள் திமுக அரசாங்கத்தோட கொள்ளை, மக்கள் விரோத அரசோட தவறுகள், பிழைகள், இதுலேருந்து விவாதம் திசை திரும்புதில்லை.
இப்போ சீமான் வர்சஸ் பெரியார் இந்த நியூஸ் வந்து பூம் ஆகும்போது இது வந்து லைட்டாக அப்படியே டவுன் ஆயிடுது அப்படிங்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம், இதை கிளப்பி விட்டானுங்களே நீங்கள். இதுதானங்க இஷ்யூ. நேற்று 13 கோடி ஒருத்தன் கொள்ளை அடிச்சிருக்கான். அதுவும் மந்திரி ஆன பிறகு, அவங்க அப்பா மந்திரி ஆன பிறகு வீட்டில் வச்சுருக்கான் 13 கோடி. என்னங்க இது? இது எடப்பாடி பீரியட் நடந்ததுன்னா எவ்வளோ பேசியிருப்பானுங்க. அழகாக நேற்று எல்லா விஷயம் டிவியையும் அங்கே திருப்பி விட்டான் சீமான் வீட்டுக்கு. அங்கே போய் நிற்கிறானுங்க எல்லாரும். அதுவாக முக்கியம் இன்றைக்கி. இப்போ இந்த மாதிரி மந்திரிங்க ஆட்சியை கொள்ளை, ED raid, இதை பற்றின எந்த பேச்சும் வராமல் பொதுவெளியில் இந்த விஷயங்கள் பேசப்படும் பொருளாக இல்லாமலே போதில்லை.
இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ EDல வந்து ஒரு திமுக எம்பியே வந்து சிக்கியிருக்காரு, விசாரணை வளையத்துல வந்து இருக்கிறாரு, கிடுக்குப்பிடி விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனா திமுக தலைமையிடம் இருந்தோ திமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆதரவு மட்டத்தில் இருந்தோ எந்த ஒரு கண்டன அறிக்கையுமே வெளிவராதன் பின்னணி என்னன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எப்படி வரும்? விட்டு பாருங்க.
இல்ல, அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜியை டார்ச்சர் பண்ற மேல வந்து பயங்கரமா கண்டன அறிக்கை வெளி வந்துச்சு இல்ல,
அதான் சொல்கிறேன். நல்லா கறி கேட்டு செந்தில் பாலாஜியை தியாகியாக சித்தரித்து பேசுனீங்க. முதலமைச்சரே பேசினார், தொட்டுப்பார் சிண்டிப்பார்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, வீடியோ போட்டார்.
ஜெகத்துக்கெல்லாம் அறிக்கை கொடுத்தாங்கல்ல,
ஜகத்துக்கெல்லாம் அறிக்கை கொடுத்தாங்க. இப்போ இது வரைக்கும் ஏன் வரல?
துரைமுருகனுக்கு ஏன் வரலன்னு கேட்கிறேன்.
ஏன் வரல? துரைமுருகனுக்கு ஏன் வரல? செந்தில் பாலாஜி, ஜகத்து இவங்கெல்லாம் ஒன்றும் தியாகிகள் கிடையாது. இவர்களும் தமிழ்நாட்டை சுரண்டியவர்கள், இந்தியாவை சுரண்டி கொண்டிருப்பவர்கள்.
908 கோடி அபராதம் போட்டது ஜெகத்துக்கு ED.
போட்டது ஜகத்துக்கு ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் ED போட்டுருவோம். அப்போ எத்தகைய ஊழல் பெருச்சாளிகள் திமுகவில் நிரம்பி வழிகிறார்கள்.
908 கோடி.
ஃபுட்போர்டில் தொங்கிட்டு இருக்கோம் எல்லாம். அடுத்தது துரைமுருகன். நல்லா கேட்டீங்க, செந்தில் பாலாஜிக்கும் ஜெகத் ரட்சகனுக்கும் வாய் திறந்த திமுக. ஒரு சிட்டிங் எம்பி, சிட்டிங் மினிஸ்டரோட பையன் 13 கோடி வீட்டிலேருந்து எடுக்கிறான்.
திமுக பொதுச் செயலாளர் இருக்காரு.
எக்ஸாக்ட்லி, ரொம்ப முக்கியமானது திமுக பொதுச் செயலாளரோட மகன். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி இல்லையா? மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இல்லையா? அதை தாண்டி சிந்து சமவெளி நாகரிகம், பழங்காலத்து பெருமைகள், அரிக்காம்பட்டியில் வந்து என்ன இருக்குது, தொன்மையான விஷயங்கள் என்ன இருக்குது, எப்படி ஒரு நான் இஷ்யூஸில் கவனம் செலுத்துகிறாங்க பார்த்தியா? இதை பற்றிலாம் பேசுங்க. எந்த இடத்துல பேசுறது? அது பழம்பெருமை பேசி இருக்கிறத எது கடந்த கால பெருமையை பேசி நிகழ்காலத்தை கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல.
தமிழர் நிலத்திலிருந்து தான் இந்தியாவுடைய வரலாறே தொடங்குங்கிறார் முதல்வர்.
ஆமாம், அதை வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறது? இந்த பழம்பெருமை பேசி நீங்கள் வந்து உங்கள் தோல்விகளை மறைக்கிறீங்க. அதை வச்சு நீங்கள் உப்பு புளி மிளகா வாங்க முடியுமா? அது ஒரு அகடமிக் டிஸ்கஷன், அவ்வளோதான். கொடுத்த வாக்குறுதியில் குவாலிட்டேட்டிவாக 90% வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. கேட்டால் நாங்கள் நிறைவேற்றணும்னு பச்சை பொய் சொல்கிறீங்க. அப்போ இது என்ன ரெட்டை வேடம் இது? இந்தியாவின் நாகரிகம் தமிழ்நாட்டில் தான் தொடங்குனா தொடங்கட்டும். இப்போ அது தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன்? இதை உப்பு புளி மிளகா வாங்க உதவுமா? வேலையில்லா திண்டாட்டம் தீருமா? சட்டம் ஒழுங்கு.
இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம் தானே தொல்லியல் ஆய்வு அப்படிங்கிறது.
ஸோ அந்த பெருமையை வச்சு என்ன பண்ணுறது? வெரி குட், இந்த பெருமையை வச்சுட்டு என்ன பண்ணுறது? இது என்னங்க இதெல்லாம்? இதுதாங்க ஆபத்தானது. மதவெறிக்கு இணையானது மொழிவெறி, ஜாதி வெறிக்கு இணையானது பிராந்திய வெறி. நேஷனலிசம்னு சொல்லக்கூடிய கான்செப்ட் இருக்கு இல்லையா, என் இனம் தான் உயர்ந்ததுன்னு, அது ரொம்ப ஆபத்தான concept. Patriotism is good, nationalism is டேஞ்சரஸ்வாங்க. Patriotism என்பது நாட்டுப்பற்று, என் நாட்டை நான் நேசிக்கிறேன், அது தேசப்பற்று. நேஷனலிசம் என் நாடு தான் உலகத்திலே வசந்தது, அது ஆபத்தானது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் உச்சத்தில் கூட மகாத்மா காந்தியும் பண்டித ஜவஹர்லால் நேருவும் நேஷனலிசத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, நிராகரித்தார்கள். ரவீந்திரநாத் தாகூர் நேஷனலிசத்தை பற்றி இவ்வளோ பெரிய புக் எழுதியிருக்காரு. எவ்வளவு தூரம் தேசியவாதம் என்பது ஒரு ஆபத்தான கான்செப்ட். என் நாடு தாண்டா உலகத்திலே வசந்தது, எல்லா நாடும் வசந்தது தாண்டா. இன்றைக்கி இந்த உலகம் வளமையாக வசதியாக இருக்குன்னா எல்லாரும் அவங்கவுங்க காலத்தில் ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருப்பாங்க. இது ரிலே ரேஸ் மாதிரி, ஒரு ஆளாலேயோ ஒரு இனத்தாலேயோ ஒரு மொழியாலேயோ ஒரு பிராந்தியத்தாலேயோ ஒரு நிறத்தாலேயோ ஒரு குறுங்குழு கூட்டத்தாலேயோ ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்களாலேயோ இந்த உலகம் இன்றைக்கு நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா சாதனைகளுக்கும் காரணமாக அமைந்தது என்பது அபத்தமான ஆபத்தான அயோக்கியத்தனமான கருத்து. என் நாடு தான் வசந்ததுன்றது அயோக்கியத்தனமானதுங்க. எல்லா நாடும் வசந்தது தான். என் மொழி வசந்ததுன்னா அது முட்டாள்தனமானது. எல்லா மொழிகளும் உயர்ந்தது தான். மொழிகளுக்குள்ளே வேற்றுமை கூடாது, திணிப்பு கூடாது, அவ்வளோதானே மொழி. என் மொழி உலகத்திலே வசந்ததுன்னா கல் தோன்றி முன் தோன்றா காலத்து முன் தோன்றி மூத்த, அது எப்படா தோண முடியும்? அறிவோட பேசுங்கடா. கல் தோன்றதுக்கு முன்னால் எப்படா மொழி தோன்றும்? குறைஞ்சபட்ச விஞ்ஞான அறிவு உள்ளவனுக்கு இது புரியல. மொழி என்பது எப்படி தொடங்கியது, மனிதன் எப்படி ஆரம்பித்தான் வாழ்க்கை, மனிதன் எதிலிருந்து தோன்றினான், அதன் பிறகு வந்து எப்படி வந்து நாகரிகமாக உடை உடுத்த ஆரம்பித்தான், ஊனி நின்ற மனிதன் எப்படி நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தான், 4 கால்கள் நடந்தவன் எப்படி 2 கால்கள் நடக்க ஆரம்பித்தான், ரோமங்கள் உதிர்ந்து எப்படி மனிதன் ஆனான், வால் முளைப்பது எப்படி நின்றது, அதன் பிறகு வந்து எப்படி அவன் வந்து சக்கரத்தை கண்டுபிடிச்சான், நெருப்பை கண்டுபிடிச்சான், விவசாயத்தை கண்டுபிடிச்சான், இவையெல்லாம் தானே சாதனைகள். மொழி என்பது அப்போ எப்போ வருது? ஏன்னா கல் தோன்றதுக்கு முன்னால் மொழி எப்படிரா தோணும்? இந்த பழம்பெருமை தான் தமிழனோட சாபக்கேடு.
புரியுதுங்களா? அதுலேருந்து ஆரம்பிக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் இந்தியாவுக்கு இங்கே தான் போச்சுன்னா அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்களேன்? தெரியல, சொல்லுங்கள், பேசுங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க பிரச்சனைகளை திசை திருப்ப தானே நீங்கள் பேசுகிறீங்க. அது வேணான்னு சொல்லலை, அந்த ஆராய்ச்சிகளை குறை சொல்லலை, ஆராய்ச்சியாளர்களை நாம் வந்து இழிவுபடுத்தலை. வணக்கம், வீர வணக்கம் அவர்களுக்கு, சந்தேகமே இல்லை. கொள்ளை அடிச்சுக்கின்னு ஊர் கொள்ளை அடிச்சுக்கின்னு ஊர் தாலி அறுத்துக்கின்னு சூறையாடிக்கிட்டு தமிழ்நாடிய திராவிடம்னு பேசிக்கிட்டு பெரியார்னு பேசிக்கிட்டு உலகத்துக்கே நாங்கள் தான் வந்து முன்மாதிரி. என்ன பேச்சு இதெல்லாம்? ரொம்ப நீங்கள் வந்த பிறகு தான் இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் நாகரிகமே வந்ததுன்ற மாதிரி அங்கே தான் சிக்கல் வருது. புரியுதா? அதனால் இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல ஒரு கேள்வி, செந்தில் பாலாஜிக்கு பொங்கி எழுந்த திமுக, ஜெகத் ரட்சகனுக்கு வெளிப்படையாக அறிக்கை விட்டு ஆதரவு தெரிவித்த திமுக ஏன் துரைமுருகன் விஷயத்தில் அமைதியாக இருக்கு? பார்க்கணும், 2-3 நாளில் ஏதாவது பேசுகிறாங்களான்னு.
இல்லை, இந்த சைலண்ட் என்பது திமுக தலைமையிடம் துரைமுருகன் ஏதோ ஒரு முரண்பட்ட கருத்தினால் ஒரு ஏதோ ஒரு நிலைப்பாடு கட்சி எடுத்திருக்கா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இருக்கலாங்க. ஆனால் இப்பயும் சொல்கிறேன், இந்த விஷயம் சூடு பிடிச்சதுன்னா திமுக கிட்ட இருந்து அறிக்கை வரும். இப்போ நேற்று வந்து அவரை கூப்பிட்டாங்க, அவரை விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்க. 7 மணிக்கு வெளியில் வந்து நாளைக்கு வர சொல்லியிருக்காங்களா, அது குறித்து தகவல் தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ அவர் கைது பண்ணால் தான் திமுக ரியாக்ட் பண்ணோம். கைது பண்ணல அப்படியே இருக்குதுன்னா அப்படியே விட்டுருவாங்க. அல்லது மறுபடியும் கைது பண்ணாமலே விஷயம் சூடு பிடிக்குதுன்னா அப்போ வந்து ஜெகத்துக்கு வந்து அறிக்கை விட்டாங்கல்ல, 908 கோடி ரூபாய் ஜெகத்துக்கு வரி விதிக்கிறாங்க அமலாக்கத்துறை. ஆதாரம் இல்லாமல் விதிப்பானாங்க. ஏன்னா சம்மந்தப்பட்டவர் உடனே கோர்ட்டுக்கு போவார்னு அவனுக்கு தெரியும். இந்த வரி விதிப்பை எதிர்த்து கண்டிப்பாக ஜெகத்து கோர்ட்டுக்கு போவார், ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார்னு போது ஒரு பொய் கேஸை வருமான வரித்துறை போட முடியுமா?
அப்படியே
அப்போ ஆதாரம் இல்லாமல் 900 கோடி ஒருத்தன் மேலே டேக்ஸ் போடுவானா? 900 கோடினா அவன் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பான்? மாட்டினது 4ல் ஒரு பங்கு தான் இருக்கும். அப்போ அது எவ்வளோ இருக்கும்? இப்போ இவ்வளோ தூரம் இருக்கும்போது திமுக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துச்சு அந்த உத்தம செயலருக்கு, தியாக திருவூர் ஜெகத் ரட்சகனுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது திமுக, பழி வாங்கும் நடவடிக்கைன்னு.
திமுகவின் ஆழ்வார்.
ஆமாம், ஆழ்வார். இவருக்கு இன்னும் கொடுக்கல. இந்த விஷயம் சூடு பிடிச்சதுன்னா கொடுப்பாங்க, இல்லைன்னா அமைதியாக இருப்பாங்க.
இல்ல 908 கோடி அபராதம் கட்டுறாரு அப்படின்னா அந்த 908 கோடி எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிறதுக்கும் ஒரு கட்டும் போதும் ஒரு டாக்குமெண்ட் கேட்பாங்கல்ல.
கட்ட மாட்டாருங்க. அதைத்தாங்க, கட்டெல்லாம் மாட்டாருங்க அவர். கட்டெல்லாம் மாட்டாருங்க அவர், கட்டவே மாட்டார், கட்ட முடியாது. சேலஞ்ச் பண்ணி ஹைகோர்ட்டுக்கு போவார். இதெல்லாம் 10 வருஷம் 20 அவர் காலம் முடியும், அவர் காலம் வரைக்கும் அந்த கேஸ் முடியாது. அதுக்கு பிறகு அவர் மகன், மகனுக்கு பிறகு மகனுடைய மகன் அந்த கேஸை நடத்துவாங்க. அதுதான் இந்தியன் சிஸ்டம். இன்றைக்கி நேரத்தில் இல்லை, ஜகத்து 40 வருஷமாக இதே தான். வருஷா வருஷம் ஜகத்து வீட்டில் ஒரு 3 தடவை மினிமம் 4 தடவை IT raid நடக்கும் வருஷா வருஷம். இது கடந்த பல வருடங்களாக நடக்கிறது.
அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அனுபவம் மாதிரி ஆயிடுச்சு.
அனுபவம் இல்லை, இது பார்ட் ஆஃப் லைஃப் அவங்களுக்கு, Part of life.
Part of life.
வருஷா வருஷம் மினிமம் 3லேருந்து 4 தடவை IT raid நடக்கும் ஜகத் வீட்டில், அவர் நிறுவனங்களில். அவர் சடையப்ப வள்ளல்னார் கருணாநிதி. யார் பணத்தை எடுத்து யார் செலவு பண்ணுறான், யார் வள்ளல் தன்மையோடு இருக்கான், அது எப்படி சடையப்ப வள்ளல்? இது என்ன போலி பிம்பம் தானே இது.
சொத்து என்பதே திருட்டுன்னா புருதோன்னு ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர் ஏங்கல்ஸ் எழுதுவார். குடும்பம் தனி, சொத்து உரிமை இல்லை, சொத்து என்பது திருட்டு. 900 கோடி நீ வருமான வரி கட்டு நோட்டீஸ் அனுப்புகிறான்னா நீ எவ்வளோ கொள்ளை அடிச்சிருப்ப. அவர் தான் உங்களுக்கு சடையப்ப வள்ளல், அவர் தான் பாரிவேந்தர் இல்லை, அவர் தான் பாரி வள்ளல் உங்களுக்கு. இப்போ அடுத்து இவர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. கதிரானந்தும் துரையானந்தும் யார்? துரைமுருகன் மகன். அந்த துரைமுருகன் யாருன்னு ஊருக்கே தெரியும், திமுகக்குள்ளேயே தெரியும்ல. செந்தில் பாலாஜிக்கு நடந்த மாதிரி ஏதாவது நல்ல விஷயம் கதிரானந்துக்கு நடக்காதான்னு வேலூர் திமுகவில் இது அதாவது வந்து பழனிக்கு நேர்ந்துக்குன்னு நாங்கள் வந்து இங்கேருந்து அங்கே பிரதர்ஷனம் வேலூர்லேருந்து பழனிக்கு வரோம், வேல் குத்திங்கன்னு நாங்கள் வந்து நன்றி கடன் செலுத்துகிறோம், மொட்டை அடிச்சுக்கிறோம், எவ்வளோ வேணால் நாங்கள் வந்து பழனி ஆண்டவருக்கு வந்து காணிக்கை கொடுக்க தயாராக இருக்கோம்னு ஒரு பெரிய கூட்டமே இன்றைக்கி பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கு, கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கு.
சார், திமுக பகுத்தறிவு கட்சி இல்லை சார்,
அவ்வளோ நல்ல பேர், அவ்வளோ நல்ல பேர் துரைமுருகனுக்கு வேலூரில். 10 டேர்ம் 11 டேர்மாக எம்எல்ஏ, 50 வருஷமாக அந்த தொகுதியை கையில் வச்சுருக்கு.
ஒரே தொகுதி.
ஒரு மனுஷன் 50 வருஷமாக ஒரு தொகுதியில் இருக்கான்னா அது கட்சியாங்க? அது கட்சியா அல்லது மன்னராட்சியாங்க இது? நான் கேட்குறேன்.
இந்த தன்னுடைய சொந்த செல்வாக்கு மக்கள்கிட்ட எப்பவும் இருந்துகிட்டே இருக்குங்களா?
அது என்ன சொந்த செல்வாக்கு கிடையாது, அது பேர் வந்து மன்னராட்சிடா. அது பேர் வந்து சொந்த செல்வாக்கு கிடையாது, வெங்காய செல்வாக்கு கிடையாது. எவனும் டிக்கெட் கூட கேட்க மாட்டாங்க அந்த தொகுதியில். இந்த தடவை தான் யாரோ ஒரு டாக்டர் ஒருத்தர் கேட்டார், ஒரு சின்ன பையன் ஒரு டாக்டர் கேட்டார் சீட்டு, அதனால் நேர்காணல் வச்சார் ஸ்டாலின்.
இவரை எதிர்த்து அப்ளை பண்ண கூட பண்ண
50 வருஷமாக ஒருத்தர் ஒரு தொகுதியில் எம்எல்ஏவாக இருக்கார் ஒரு மாவட்டத்தில்னா, அவர் குறுநில மன்னராக யார் அவர்? இத்தா அவர் புள்ள அடுத்து தான் திராவிட மாடல் ஆட்சி. எத்தனை நாளைக்கு ஏமாற்றுவீங்க நான் கேட்குறேன். திராவிட மாடலு, பெரியார், சிந்துவெளி நாகரிகம் இங்கேருந்து தான் தொடங்குது. தம்படி பைசா புரோஜனம் உண்டாடா இதனால் நான் கேட்குறேன். இப்போ மக்கள் பிரச்சனையிலேருந்து திசை திருப்ப தானே இவ்வளோ அட்டுழித்தியம் பண்ணுறீங்க. இதுக்கு பதில் சொன்னேன். ஊரில் இருக்க விஷயத்துக்கெல்லாம் கருத்து சொல்கிறீங்கல்ல. 13 கோடி எடுத்திருக்காங்கல்ல வீட்டிலேருந்து, எடுக்கலை அது பொய்யா சொல்கிறான், கணக்கு காமிக்கிறான்னு அதை ஆர்கியூ பண்ணு, அதை நீ சொல்லலை. இது வந்து வெளியிலேருந்து வச்சு பிளான்டடு அப்படி சொல்லலை, நீ அமைதியாக இருக்க. ஏன்னா 4 சாட்சியை வச்சுட்டு தானே அவன் கையெழுத்து போடுவான், வீடியோ எடுப்பான்ல, அதெல்லாம் நீ மறுக்க முடியாதுல்ல.
ஐடி ED ரைடு உள்ளே போனாலே எப்பவுமே எல்லாம் பக்காவா ஆட்களை கொண்டு போவாங்க.
எல்லாம் 4 பேர் சாட்சியோட போவோம்ல. ஆமாம், நீங்கள் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடின்னு அவனுக்கு தெரியாது. ஒரு தடவை இது வரைக்கும் வாய் திறக்கல. 13 கோடி எடுத்திருக்கான் மந்திரி வீட்டிலன்னா, இதே மற்ற மாநிலம் வந்தால் பொங்கி எழுந்து போய், ஏங்க இது துரைமுருகனோட மகன்னும் போது மீடியா அதை கிழிச்சிருக்கணும் இல்லைங்க. மந்திரி மகன் வீட்டிலேருந்து 13 கோடி எடுக்கிறீங்க, காலேஜ்லேருந்து வீட்டிலேருந்து 75 லட்சம் எடுக்கிறேன்னா அது லஞ்ச பணம் இல்லாமல் வேறு என்ன பணம்? அதுவும் வளம் கொழிக்கும் இலாக்கா. ஏன் எல்லாரும் வாய் மூடி மௌனியாக இருக்கான்? ஏன் மீடியா மௌனமாக இருக்குது? புரியுது இல்லை நான் சொல்கிறது? எவ்வளோ தூரம் மீடியா வந்து முதுகெலும்பு இல்லாமல் ஊனி குறுகி கொத்தடிமையாக ஆட்சியாளர்கள் காலடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்குறான். ஏடிஎம்கே வாய் திறக்கல, அவங்களும் லேஸ் பட்டவனுங்க இல்லை. ஆனால் அவங்க இருக்கும்போது 10 வருஷம் மணல் கொலை அவங்களுக்கு தானே போச்சு.
ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கான் பார்த்தீங்களா? ஏன் துரைமுருகன் வீட்டில் இவ்வளோ கோடி கண்டுபிடிச்சதை பற்றி யாருமே வாய் திறக்கல? ஏடிஎம்கே ஏன் வாய் திறக்கல? சும்மா திமுகவே பேசிகிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே,
ஏன் ஏடிஎம்கே வாய் திறக்கல? ஏடிஎம்கே வாய் திறந்தால் அவங்க பீரியடில் என்ன நடந்தது, இப்பயும் எவ்வளோ அவங்களுக்கு ஷார்ப் போச்சுனது இவங்க தூக்கி வெளில விடுவாங்க.
அண்டர் டீலிங்,
ஒரு எதிர்கட்சி வேலை என்னங்க?
அது ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது எதிர்கட்சி வேலை.
ஆளுங்கட்சியோட பிரதான ஆளுங்கட்சியோட நம்பர் 1 மதியாங்க புரோட்டோகால நம்பர் 2ங்க. டெப்டி சிஎம் தான் நம்பர் 2வாக இருக்கணும்.
ஆமாம்,
ஆனால் இவர் தான் நம்பர் 2. ஏன்னா சீனியாரிட்டிக்காக. புரோட்டோகால நம்பர் 1 சிஎம், நம்பர் 2 Duraimurugan, number 3 தான் டெப்டி சிஎம் உதயநிதி. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், ஒரு பெரிய கட்சி, இந்தியாவோட மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்று, அதோட பொதுச் செயலாளர் அவர் வீட்டிலேருந்து 13 கோடி எடுக்கிறான் கேஷாக. இல்லை அவருக்கு அவர் கல்லூரி மகனோட கல்லூரிலேருந்து வீட்டிலேருந்து 75 லட்சம் எடுக்கிறான். எதிர்கட்சி இதை பற்றி கண்டன அறிக்கை வெளியிடணுமா வேணாமா? ஏன் எதுவுமே நடக்காத மாதிரி ஏடிஎம்கே அமைதியாக இருக்கும்? மற்றவங்கள விடுங்க, காங்கிரஸ் லெஃப்ட்டு விசிகா விடுங்க, அது தொங்கு கூட்டணியில் தொங்கு சதை கொத்தடிமை, இது அப்படி தான் இருக்கும்.
இது கூட்டணி.
கொத்தடிமை அப்படி தான் இருக்கும், அது பேசாது. எதிர்கட்சி பேசணுமா வேணாமா? ஏன் அமைதியாக இருக்கும்? அவன் ஏன் அமைதியாக இருக்கும்? ஏன்னா அங்கேயும் போகிறது போயிருக்குது மணல் கொள்ளையில் எல்லாருக்கும் தான் பங்கு.
இப்போ ED ரெய்டில் கதிரானந்த் சிக்கியதன் காரணமாக ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரா துரைமுருகன்? இனி என்ன செய்ய போகிறார்?
இல்லை இது எப்படின்னா, இதெல்லாம் கழுத்து ஆட்டுக்கல், மில் ஸ்டோன் இந்த நெக்குன்னுவாங்க, கழுத்தை சுற்றின ஆட்டுக்கல். இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணுன்றது பிஜேபியோட முடிவு. அரசியல் ரீதியாக இவர்களால் தங்களுக்கு லாபம் இருக்குது திமுகவால் அப்படின்னா அந்த விசாரணை வந்து மழுங்கடிக்கப்படும். அரசியல் ரீதியாக அவங்க ரொம்ப எதிர்க்கிறாங்கன்னும் போது இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. இன்னும் வழக்கு விசாரணை தீவிரமடைஞ்சு சார்ஜ் ஷீட் போட்டு கூண்டில் ஏற்றுவாங்க. அது பாட்டு கேஸ்.
ஓ, அங்க ரெண்டு ஆப்ஷன் இருக்கு,
ஆமாம், பல பல வருஷம் இந்த வழக்கு ஓடும், தப்ப முடியாது, அதில் சந்தேகம் இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் விலையை கொடுப்பாங்க. ஜெயிலுக்கு போகிறாங்களா இல்லையான்றதான் கேள்வி. இப்போ நடக்கிறத பார்த்தா ஜெயிலுக்கு போகிறாங்களா இல்லையா, ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு குறைவுன்ற மாதிரி தான் இருக்குது, நமக்கு தெரியல.
தண்டனை உண்டா இல்லையாங்கிறத கேள்வி.
ஆனால் கண்டிப்பாக இதோட அடுத்த கட்டத்துக்கு ED இதை கொண்டு போவான். ED பல வழக்குகளில் வந்து பழிவாங்க நடவடிக்கையோடு நடந்ததால் ED இந்த மாதிரி சில நேரங்களில் நேர்மையாக நடக்கும்போது அதோட நம்பகத்தன்மை மக்களால் கேலி கூத்தாக்கப்படுகிறது. ED பழிவாங்குது பிஜேபியோட பிஜேபி எதிர்ப்பவர்களை உண்மை. ஆனால் EDயால் பழிவாங்கப்படுபவர்கள்லாம் ஒன்றும் உத்தம சீலர்கள் கிடையாது. அதான் சொன்னல, செந்தில் பாலாஜிக்கு நடந்தது கதிரானந்துக்கு நடக்கணும்னு வேலூர் திமுகவில் கூட்டு பிரார்த்தனை நடக்குது. பழனிக்கு பஞ்சா காவடி எடுத்து பண்ணது, பழனிக்கு வந்து காவடி பால் காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.
பால் காவடி இருக்கு.
அங்க பிரதர்ஷனம் வேலூர்லேருந்து பழனிக்கு அங்க பிரதர்ஷனம் பண்ணுறோன்னு வேண்டிக்கிறாங்க வேலூர் திமுகவில். அவ்வளோ நல்ல பேர் துரைமுருகனுக்கும் அவர் மகனுக்கும். இதெல்லாம் விட்டுருங்க, இதை கிண்டல் பண்ணுறோம் எல்லாம் விட்டுருங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஏன் எதிர்கட்சி வாய் திறக்கல? அப்போ இவர்களை யார்? ஏதாவது விமோசனம் இருக்கா தமிழ்நாட்டுக்கு? கடந்த காலங்களில் இந்த மாதிரி ஒரு ஆளும் கட்சியோட மந்திரி, பதவியில் இருக்க மந்திரி ப்ளஸ் ஆளும் கட்சியோட பொதுச் செயலாளர், அவர் மகன் வீட்டிலேருந்து ரெட் ஹேண்டடாக கையும் களவுமா 13 கோடி ரொக்கம் பிடிக்கிறான்னா எதிர்கட்சிகள் அதை பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்கல்ல.
இன்றைக்கி எடப்பாடி பையன் வீட்டில் இப்படி ஒரு ரைடு அவசியமாக இருக்கும் நடந்ததுன்னா திமுக பொங்கி எழுந்திருக்கும்.
மிதுன்.
அது எவ்வளோ லக்கு பாருங்கள் உங்களுக்கு. அதனால் உங்கள் ஜனநாயகம் பணநாயகமாக மாறி இன்றைக்கி சந்தி சிரிக்குது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பது மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.